ஃபேமிலி மெம்பர்ஸோட கோயிலுக்கு வந்துக்கிறோம். இந்த வீட்டில் வந்து வெறும் பிரிஞ்சா போட்டு சாவடிக்கிறாங்க, பிரியாணியே போட மாட்டாங்க. அங்க எல்லாம் சுத்தி சுத்தி பிரியாணி செஞ்சுக்கிறாங்க. ஏய், குழம்பு கரண்டி வச்சு போட்டாங்களா வெங்காயம்? குழம்பு கரண்டி வச்சு எடுக்க வேண்டியதானே? என்ன பத்தலையா? என்ன? ஏன் கொஞ்சம் போறீங்க பக்கோடாவை?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கன்னிமா கோயில்ல சாம்பார் சோறு வச்சு சாப்பிடுவோம்.
ஆமா சார்.
எங்க?
ஆமா, கூட்டின்னு போய் விடு, விடுமா, போடா.
ஏய், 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 நான் உட்கார இருப்பேன். நல்லா இருக்கு.
ரவி, இங்க கொஞ்சம் தள்ளி விடுறா, சுத்திய. எல்லாம் ஒண்ணா பிடிச்சி போகுது.
கலை, காப்பி கேட்டதால சக்கரை இருக்கா, எடுத்து கொடு. நளினி, அது சக்கரை.
தியா. ஹாய் சொல்லு, ஹாய்.
காப்பியா இல்லையா?
ஹலோ.
சொர்ணாயா, இங்க பாருங்க, சொர்ணாயா. சித்தி. சித்தி.
கொடுங்க, அந்த கிளாஸ் கொடுங்க. சித்தி அழகா உட்காரும் போது எடுத்துட்டு
ஏய், தள்ளு, தள்ளுடா. ஏய், தள்ளுடா. நீங்க இன்னைக்கு தான் நான் ஒரு பெண்ணா உணர்றேன். தியா, தியா, ஹாய் சொல்லு. எங்க வந்திருக்க? சொல்லு. இங்க பார்த்து சொல்லு.
சமைக்கிறத காமிக்கிறீங்க.
இப்பெல்லாம் ஸ்னாப்ல நிறைய பாட்டு வருது. ஒரு ஸ்னாப்லயும் நல்லா இருக்குன்னு இருக்கும். பார்த்தா பாட்டு மேல பேர்லாம்.
மாஸ்டர், என்ன பண்றீங்க?
ரொம்ப நேரமா அடுப்பு கூட போராடிங்கிறேன், அடுப்பு எரிய மாட்டுது. என்ன பண்றது?
ஒரு வழியா பத்த வச்சிட்டீங்களா?
கட்டை வாங்கினு வாடான்னா கட்டை வாங்கினு வர மாட்டானுங்க. எங்கேயோ கீழே கிடந்த ஈரமா கிடந்த கட்டையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு
எரியிற
கண்ணு கலங்க வைக்கிறானுங்க.
எரியிற அடுப்பே அனுப்பிச்சு விட்டுறாரு. சஞ்சய்.
என்னதான் பண்றாங்க இவ்வளோ அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா.
ஏய், அம்மா வருவாங்க, இங்க நில்லு தியா. உங்க அம்மா வருவாங்க, இரு. ஆ, காட்டுற சொல்லு, சத்தமா பேசு.
மைக் இல்லை, மைக் இருந்தால் தான் பேச முடியும்.
கோயில்ல செம கூட்டம் இன்னைக்கு. ஆ, சஞ்சயோட ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க.
கமெண்ட் கமெண்ட்.
தியா, நீங்க சொல்லுங்க, கோயிலுக்கு போனீங்களா?
ஏன் ஒரு பைத்தியம்.
வீடியோ எடுக்கிறீங்களா? அதுதான் எடுப்பா.
எடுக்கிறியா? கேடு.
மறைச்சி அப்படியே.
மச்சினா எப்படி தெரியும்?
மறைச்சி பைத்தியக்காரன்.
அண்ணா இப்படி ஆ, அண்ணா ஆயா கேளு, எங்க வந்திருக்கீங்க கேளு. கேளு நீ.
எங்க வந்திருக்கீங்க?
ஆ. பெரியப்பா கேளு.
கோயில்ல இருந்திருக்கோம். பெரியப்பா கேளு, பெரியப்பா.
பெரியப்பா.
ஹாய்.
Hi friends.
Hi friends.
கோயில்ல ரொம்ப கூட்டமா இருக்கு.
விடு, அப்படியே எடு.
ஒரு அண்ணக்கார சொன்ன பேச்ச கேட்கணும், கேக்குறியா நீ?
அப்படியே கையில எடு. எடு, எவ்வளோ எடு.
காய்ஸ், சாப்பிட்டுட்டு இருக்காங்க காய்ஸ் எல்லாரும். அப்பா, எப்படி இருக்கு ஃபுட்டு?
சாமி இது.
ஃபுட்டு எப்படி இருக்கு சொல்லுப்பா.
அவங்க சாமி போட்டாங்க.
நீ தானே சாப்பாடு செஞ்ச, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பாடு நான் மட்டும் செய்யலப்பா, எல்லாரும் செஞ்சாங்க.
எப்படி இருந்துச்சு சாப்பாடு? என்னக்கா?
நான் எதுவும் பேச மாட்டேன், நீயே பேசி என்ன மட்டும் கேப்சர் சரியா?
ம், கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய்க்கலாம், நான் கேமரா ஃபோக்கஸ் ஆகாது. சாப்பிட்டுக்கலாம்.
ஏய் வாடி.
ஆ, நீங்க வா, அங்க போ போ, நில்லு போ.
இது வந்து பிரிஞ்சுன்ற பிரியாணி சொல்லி எங்களை ஏமாத்தி பிரிஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா, பிரியாணி கொடுத்தா மட்டும் தின்றுப்பாங்க மேடம்.
சோயா சிக்கன் போடுவாங்கன்னு இதை பார்த்தா பாருங்க, சோயா போட்டு என்னை ஏமாத்திட்டாங்க.
நான்லாம் சாப்பிட்டேன் நல்லா.
பாருங்க, சிக்கன் 65க்கு பதிலா காலிஃபிளவர்
கொடுத்ததே பெரிய விஷயம்.
இருந்தாலும் நல்லா இருக்கும்.
பின்னாடி ஒரு
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ட்ரெடிஷனல் ட்ரெஸ் போட்டு எப்படி உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க.
அக்கா, லட்சு அக்கா.
தம்பி கூட சண்டை போட கொடுக்க மாட்டேன்ட்டு, தம்பி கூட சண்டை போட கொடுக்க மாட்டேன்ட்டு எதுவும்.
சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
டேஸ்ட் எப்படி இருக்கு அதை சொல்லவே இல்லை.
டேஸ்ட் வந்து காரம், சுவை எல்லாமே
பொய் சொல்றா, இல்ல உப்பு கம்மியா இருக்கு, பொய் சொல்றா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உப்பு இழுக்கவே இல்லை. நான் என்ன சொன்னேன்?
காரம் சுவையிலே உப்பு வந்துரும்.
ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு.
போய் வாங்கிட்டு வா, போ.
எல்லாமே அருமையா இருக்கு. அடுத்த வாட்டி இங்க வந்தீங்கன்னா சொல்லுங்க.
பச்சடி பச்சடி இருங்க, எத்தனாரு. அதான் கோவில், பார்த்துக்கோங்க காய்ஸ்.
எந்த சேனலுக்கு? எங்க Harini Food's channel.
Hi சொல்லுங்கக்கா. அங்க பாருங்க, சக்கரை பொங்கல் வந்துருச்சு.
காட்டா. ஏய், என்னடி?
இப்போ சக்கரை பொங்கல் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க.
கலந்து ஒரு டேஸ்ட் வர போது பாரு.
முந்திரி.
நிறைய முந்திரி போட்டிருக்காங்க.
திராட்சை மட்டும்.
இருக்க வேண்டிய இடத்துலலாம் பரலோட.
சிக்கன் இருக்க வேண்டிய இடத்துல வேண்டியதான். காலிஃப்ளவர் இருக்கு.
பாருங்க, நீங்க பாருங்க, நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணுமா? நான் சாப்பிட்டா நீங்க சாப்பிட்டா மாதிரி. So don't worry. பிரசன்னாத்த.
மா மா மா, அம்மா கூப்பிடுறாங்க.
உங்க வீடியோல நான் மட்டும் தான் நிறைய பேசியிருக்கேன்.
ஏம்மா நீங்கிற எப்படி இருக்கு சொல்லு. ஐயோ, இவ்வளோ ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
சக்கரை பொங்கல் வாயில வச்சா அப்படியே வலிக்கு.
என்ன டாடி, என்ன டாடி பண்ற? மேட்ரு டாடி, வீடியோ தின்னுக்கிறோம்ல. விளாகர்ஸ். நானும் சக்கரை பொங்கல் சாப்பிட்டு பார்க்க போறேன் காய்ஸ். கொஞ்சம்
போதும்டா, எவ்வளவு நேரம் வீடியோ எடுப்பேன்?
ஏய், என் மூஞ்சியே பார்த்தா சலிச்சு போயிருந்தாங்க.
தயவு செஞ்சு போடா.
டேய் கார்த்தி.
எங்க பாப்பற?
தண்ணி எடுத்துட்டு போறேன்டா, குடிக்க தண்ணி இல்லடா பைத்தியக்காரா.
அப்படியா? சரி, போயிட்டு வாங்க.